திருக்குறள் அதிகாரம் முப்பது வாய்மை வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால் எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களை சொல்வதே ஆகும் பொய்மையும் வாய்மை இடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின் குற்றமற்ற நன்மையை தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம் தன்னன் சரிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னென்றே தன்னை சுடும் பொய் என்று உள்ளம் உணர்த்துவதை சொல்ல வேண்டா சொன்னால் அதை பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னை சுடும் உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் உள்ளம் அறியப் போய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான் மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு வாரின் தலை உள்ளமறிய உண்மை பேசுபவன் தவமும் தானமும் செய்பவரை காட்டிலும் உயர்ந்தவன் ஆவான் பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களை செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும் புரள் தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும் உள்ளம் உண்மையால் சுத்தமாகும் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு உலகத்து இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும் யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தொன்றும் வாய்மையின் நல்ல பிற சிறந்தவை என்று நான் கண்டு அறிந்த நூல்களுள் சொல்லப்பட்டவற்றுள் உண்மையை விட நல்லதாகச் சொல்லப்பட்ட அறம் வேறு ஒன்றும் இல்லை